Welcome to Beat and Blend Samayal. இன்னைக்கு மணத்தக்காளி கீரை பருப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கப் துவரம் பருப்பு, அரை கப் மசூர் தால் 20 மினிட்ஸ் சோக் பண்ணி வைக்கலாம். ஒரு கப் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுப்போம். 10 பல் பூண்டு, 5 பச்சை மிளகாய், ஒரு சின்ன கட்டு மணத்தக்காளி கீரை நறுக்கி வச்சுப்போம். ப்ரெஷர் குக்கரில் சோக் பண்ணி வச்சுருக்கிற துவரம் பருப்பு மசூர் தால் வாஷ் பண்ணி சேர்த்துப்போம். இதோட நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், மணத்தக்காளி கீரை சேர்த்துப்போம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதோட 2 கப் தண்ணி சேர்த்து 3 விசில் வர்ற வரைக்கும் வேக விடுவோம். 3 விசில் வந்துருச்சு. விசில் இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். விசில் இறங்கிருச்சு. இதோட உப்பு செக் பண்ணிட்டு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் இதோட இன்னொரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன்.
கடுகு தாளிக்கலாம். ஒரு சின்ன பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணுவோம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. 3 வரமிளகா, ஒரு தண்டு கறிவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் காயத்தூள் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை பருப்பு கறியோடு சேர்த்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணலாம். 5 மினிட்ஸ் ஆயிருச்சு. மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். மணத்தக்காளி கீரை பருப்பு கறி ரெடி.